ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்குங்க? முருகர் அருளால் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டி நிதிகா சேனலுக்கு உங்களை அன்போடு வர வைக்கிறேன். வேலும் மயிலும் துணை. இந்த மாதம் வரும் முதல் நாள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், மாதம் முழுவதுமே என்ன செய்யலாம், அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாமா? பெருமாள் வழிபடுவதற்கு மிகவும் உகந்த மாதம் இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் புதன் கிரகத்தோட ஆதிக்கம் அதிகமாக இருப்பதனால நாம் பெருமாள் வழிபாடு செய்யுங்கின்ற போது நம்மளுடைய வாழ்வில் துன்பங்கள் எல்லாம் நீங்கி நமக்கு எல்லா வகையான செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் ஆயுள் ஆரோக்கியமும் அள்ளி கொடுக்கின்ற ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி முதல் நாள் பெருமாளுக்கு ரொம்பவே பிடித்தமான துளசி, பச்சை கற்பூரம், கற்கண்டு இவையெல்லாம் வாங்கிட்டு வர வேண்டும். வீட்டில் இருக்கிற பெருமாள் படத்தை நம்ம சுத்தமாக துடைச்சிட்டு பொட்டு வைத்துட்டு நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிற துளசி மாலையை பெருமாளுக்கு சாத்திட்டு பஞ்சபாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை எடுத்துக்கிட்டு அதில் துளசி இலையை போட்டுட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் பொடி பண்ணி அதில் போட்டுட்டு ஏலக்காய் ஒன்று போட்டுட்டு நம்ம தீர்த்தமாக அதை பயன்படுத்திக்கலாம். பெருமாளுக்கு ரொம்பவே பிடிச்சமான சக்கரை பொங்கல் வைத்து நம்ம நைவேத்தியமாக வழிபாடு செய்யலாம். அது எதுவும் செய்ய முடியலன்னா நம்ம கற்கண்டு வச்சு, அதுவும் இல்லைன்னா பால், பழம் இந்த மாதிரியெல்லாம் வைத்து நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். ஓம் நமோ நாராயணா என்ற நாமத்தை சொல்லவும். அன்று நாள் முதல் நாள் மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே இந்த நாமத்தை சொல்லி நம்ம பெருமாள் வழிபாடு செய்யும் போது நமக்கு வேண்டியதை நம்ம பெறலாம். புதன்கிழமை என்பது பெருமாளுக்கு உகந்த நாள். அன்னைக்கு புரட்டாசி முதல் நாள். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் ஏகாதசியும் வருகிறது. ஏகாதசி பெருமாள் வழிபாட்டுக்கு செய்யக்கூடிய நாள். இது எல்லாமே ஒன்றாக சேர்ந்து வருவதனால மிகவும் சிறப்பு கூடிய நாள் என்று கூட சொல்லலாம். புதன் கிரகத்துக்கு உரிய நிறம் பச்சை. அதனால் அன்றைய தினம் பச்சை நிறமான துளசியை வாங்குவது ரொம்பவே சிறப்பு. அது பெருமாளுக்கு உகந்தது கூட. பெருமாள் மனைவியாக இருக்கணும்னு நினச்சவங்க தான் இந்த துளசி. இந்த துளசி கதையை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பெருமாள் படத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு அகல் விளக்கில் பஞ்சத்திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அன்றைய தினம் மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே நம்ம இந்த மாதிரி பெருமாள் வழிபாடு செய்யும்போது பெருமாள் அருள் பெற்று நம்ம வேண்டியதை பெறலாம். இந்த புரட்டாசி மாதம் மிகவும் மகத்துவம் கூடிய மாதமாக ஏன் சொல்கிறாங்க தெரியுமா? இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நவராத்திரி வருவதனால பெண்களுக்கான திருவிழா மாதம் என்று சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம் முன்னோருக்கான மகாலய பட்சம் அமாவாசை இந்த மாதம் தான் வருகிறது. சனிக்கிழமை பெருமாளுக்கு தலிகை போடக்கூடிய மாதம். இந்த மாதிரி தெய்வங்கள் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த மாதம் என்று சொல்லலாம். இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை தான் சனி பகவான் அவதரித்த நாள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கலாம். புரட்டாசி மாதம் முழுவதுமே நம்ம செய்யக்கூடிய ஐந்து விஷயங்கள் என்னென்ன நம்ம தெரிஞ்சுக்கலாமா? இந்த மாதம் முழுவதுமே ஓம் நமோ நாராயணா என்ற நாமத்தை சொல்லணும். தினமும் நெய் தீபம் ஏற்றணும். தினமும் நம்ம நைவேத்தியத்துக்கு கற்கண்டு வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். தினமும் பெருமாள் படத்திற்கு துளசி மாலையை நம்ம சாத்த வேண்டும்.
அடுத்து பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர், துளசியும் ஏலக்காய், பச்சை கற்பூரம் போட்டு வைக்க வேண்டும். பெருமாளுக்கு வைக்கின்ற துளசி தீர்த்தத்தை நம்ம தினமும் எடுத்துக்க வேண்டும். பெரியவங்க சொல்லுவாங்க, இந்த மாதம் நோய் கிருமிகள் அதிகமாக தாக்கும்னு. அதனால் நம்ம இந்த தீர்த்தத்தை எடுத்துக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நம்ம எத்தனை நோய் கிருமிகள் வந்தாலும் நம்மளால் தாங்க முடியும். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொன்ன மாதிரி இந்த புரட்டாசி மாதம் கூட அந்த அளவுக்கு சிறப்புக்கூடிய மாதம். இந்த வருடம் புரட்டாசி மாதம் நாலு சனிக்கிழமை வருகிறது. இருபதாம் தேதி ஒன்பதாம் மாதம், இருபத்தி ஏழாம் தேதி ஒன்பதாம் மாதம், நாலாம் தேதி பத்தாம் மாதம், பதினொன்றாம் தேதி பத்தாம் மாதம், பதினெட்டாம் தேதி பத்தாம் மாதம், கடைசியாக வர ஐந்தாவது சனிக்கிழமை, அது ஐப்பசி முதல் நாள் வருகிறது. அப்படி கணக்குப்படி பார்த்தா ஐந்தாவது வாரமாக நம்ம தளிகை போடலாம். புரட்டாசி மாதம் முழுவதுமே ஐந்து சனிக்கிழமைகளிலும் பெருமாளுக்கு பிடித்தமான சக்கரை பொங்கல் செய்து மாவிளக்கு போட்டு நெய்தீபம் ஏற்றி துளசி மாலை சாற்றிட்டு வழிபாடு செய்தால் நம் வாழ்வில் துன்பங்கள் நீங்கி நமக்கு எல்லா வகையான நன்மைகள் பெருகும், சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை நண்பர்களுக்குமே பெருமாள் அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே நன்றி. முருகா சரணம்.